பிரியமானவர்களே ஆண்டவரும் அருமை நட்சகரமாக மார்க்கர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த காலை வேலையிலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிரிப்பதாக அன்பானவர்களே கத்திரக்கு சித்தமானால் வருகிற மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து நமக்கு சாம்பல் புதன் ஆரம்பிக்கிறது அந்த நாற்பது நாட்கள் லென்த்து காலம் நமக்கு தவக்காலம் ஆரம்பிக்கிறது அந்த நாட்களிலே நாம் சிலுவையை குறித்ததான ஒவ்வொரு காரியத்தையும் நாம் அந்த நாற்பது நாட்கள் நாம் தியானிக்கப் போகிறோம் கர்த்த சித்தமானால் அது நாம் தொடர்ந்து அந்த இயேசு கிறிஸ்துனுடைய அந்த சிலுவை பாடுகள் அந்த குட் ஃப்ரைடே வரைக்கும் நாம் அந்த காரியங்கள் நாம் செய்ய போகிறோம் அதற்காக நீங்கள் ஜெபித்துக்கொள்ளுங்கள் வருகிற மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் சிலுவை தியானத்தை நாம் தியானிக்க போகிறோம் ரைட் அன்பாள பிள்ளைகளே இன்றைக்கு நாம் வசனத்தை வாசிக்க போகிறோம் மார்க்குஸ் விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது முப்பத்தி நான்காம் முப்பத்தி நான்காம் இப்படியாக சொல்லுகிறது உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது அன்பாடு பிள்ளைகளே இந்த காலை வேலையிலே உங்களையும் என்னை பார்த்து கத்த சொல்லுகிறான் என் மகன் என் மகளே உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு என்று சொல்லி கத்துறவங்களை பார்த்து சொல்லுகிறார் அன்பானது பிள்ளைகளே நம்மை வேதனைப்படுத்தக்கூடிய பலவிதமான காரியங்கள் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும் ஒருவருடைய வாழ்க்கையிலும் அந்த வேதனைப்படுத்துகிற காரியங்கள் வித்தியாசப்பட்டிருக்கும் அன்பான பிள்ளைகளே இந்த இடத்துல ஒரு ஸ்திரியை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த வார்த்தையை அந்த பெண்ணிடத்தில் அவர் சொல்ல காரணம் என்ன என்று சொல்லி நமக்கு தெரியும் இந்த மார்க்கு ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்பொழுது இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நான்காம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் இந்த பெண்ணை குறித்து சொல்லப்படுகிறது அந்த பெண் பனிரெண்டு வருடமாய் இரத்த போக்கினாலே உதிரப்போக்கினாலே அவள் என்ன செய்கிறான்னு சொன்னால் பெரும்பாடு படுகிறாள் வேதனைப்படுகிறாள் அந்த வேதனையை அவள் குணமாக்கி கொள்ளும்படிக்கு அந்த வேதனையை மாற்றும்படிக்கு பனிரெண்டு வருஷங்களாக பல்வேறு விதமான வைத்தியங்களையும் வைத்தியர்களையும் நாடி போனால் அந்த வேதனை அவளுக்கு மாறல அவளுடைய வேதனைகள் தொடர்ந்து கொண்டிருந்தது ஆனால் கடைசியில் என்ன செய்கிறான்னு சொன்னால் தனக்குள்ள எல்லாவற்றையும் செலவழித்து விட்டால் இனி வைத்தியர்கள்கிட்ட போனால் மணி அவர்கள் காசு கேட்குறாங்க பணத்தை கேட்குறாங்க கொடுப்பதற்கு பணம் இல்லை எல்லாவற்றையும் இழந்து அவள் என்ன செய்திருப்பான்னு சொன்னால் நிர்கதியாக நின்று இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட எனக்கு கண்மணி பிள்ளைகளே நம்மிடத்துல செல்வம் இருக்கிற வரைக்கும் பணம் இருக்கிற வரைக்கும் இயேசுவை அநேகர் தேடுவதில்லை எனக்கு தேவையானது என்கிட்ட இருக்கு நான் ஏன் இயேசுவை தேட வேண்டும் என்று சொல்லி அன்பான பிள்ளைகளே பணம் எல்லாம் செலவழந்த பின்பு அப்பொழுதுதான் இயேசுவை தேடுவார்கள் ஆனால் அன்பானது பிள்ளைகளே காலம் அப்பொழுதே கடந்து போயிருக்கும் அன்பானது பிள்ளைகளே ஆனால் இந்த இடத்துல பாருங்க இந்த பெண் இயேசுவை தேடும் பொழுது எல்லாவற்றையும் இழந்த நிலை யாருமே அவர்களை அவ அந்த தான் பெண்ணுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள் இயேசுவை சுற்றிலுமே எப்பவுமே ஒரு பெரிய ஜனக்கூட்டம் இருக்குமே அவர் எப்படியாக நான் பார்க்க முடியும் என்று சொல்லி கடைசியில் தீர்மானத்தை எடுக்கிறார் நான் அவரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அவரும் என்னை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை நான் என்னுடைய வஸ்திரங்களையாவது தொட்டால் போதும் எனக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லி ஜனக்கூட்டத்தில் எப்படி வந்தால் தெரியாது குனிஞ்சு அப்படியே வந்து தவழ்ந்து தவழ்ந்து போயிருப்பாங்களோ தெரியாது போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது வஸ்திரத்தை உடனே அவளுடைய உதிரத்தின் ஊரல் நின்று போயிற்று தன்னுடைய வேதனை நீங்கி ஆரோக்கியமானது தன் சரீரத்தில் உணர்ந்தாள் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது அப்பொழுது உடனே இயேசுநிலை திருந்து வல்லமை புறப்பட்டு அவள் சுகமாக்கினதை நாம் எதிர்ப்பு வாசிக்கிறோம் அன்பான நடைப்பிள்ளைகள் இந்த இடத்துல அவளை சுகமாக்கினது யார் எது அவரை சுகமாக்கினது என்று சொல்லி நான் பார்க்கும் பொழுது அன்பான நடைப்பிள்ளைகளே ஆண்டோடைய வஸ்திரத்தை ஏன் இவள் தொட வேண்டும் படு ஏற்பாட்டில் நாம் என்னாகும் புஸ்தகத்தில் பதினைந்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுமான வசனங்களை நம்ம முப்பத்தி ஒன்பது கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார் நீ இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொல்லு அவர்கள் தங்கள் வஸ்திரங்களின் ஓரங்களில் தொங்கல்களை உண்டாக்கணும் அந்த தொங்கல்கள் இளநீல நாடா நூலனால் உண்டாக்கப்படணும் அவைகளை நீங்கள் பொழுது என்னுடைய கற்பனைகள் என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் நினைவு கூறும்படிக்கு அது உங்களுக்கு ஞாபகமாக இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் அப்போ அந்த தொங்கல்களை பார்க்கும் பொழுது இஸ்ரவேலர்களுக்கு எது ஞாபகம் வரும்னு கேட்டீங்கன்னு சொன்னால் கத்தருடைய வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வரும் கத்தருடைய வசனங்கள் ஞாபகத்துக்கு வரும் அப்போ பிள்ளைகளே இந்த பெண் ஏன் இயேசுடைய வசனத்தை தொட்டான்னு சொன்னால் அந்தவரே நான் உம்முடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுகிறேன் வார்த்தையை பிடித்துக் கொள்ளுகிறேன் அந்தவரை எனக்கு உம்முடைய வார்த்தை பிடித்துக் கொள்வதை தவிர வேறு ஒன்றுமே இந்த உலகத்தில் எனக்கு இப்போது செய்ய முடியாது அந்தவரே இந்த வார்த்தை நான் பிடித்துக் கொள்ளுகிறேன் உண்மை பிடித்துக் கொள்ளுகிறேன் நீ தான் சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டால் தொங்கல் என்கிற வார்த்தையை பிடித்துக் கொண்டால் அன்பான வார்த்தையிலிருந்து வல்லமை புறப்பட்டு அவருக்கே தெரியாம அந்த பெண்ணை சுகமாக்கினது உடனே அவர் அப்பொழுது உணர்கிறார் என்னிருந்து வல்லமை புறப்பட்டது என்று சொல்லி இயேசு அறிந்து யார் என்ன தொட்டது கேட்கிறாரு ாங்களே ஆண்டவரே என்ன தொட்டது யாருன்னு கேட்கறீங்களா இல்ல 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 யாரோ ஒருவர் விசுவாசத்தோடு என்ன விசேஷமாக தொட்டிருக்கிறாங்க அதனால யாரோ ஒருத்தர் நிச்சயமாக என்ன என்கிட்ட வந்து வல்லமை புறப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் அன்பானது பிள்ளைகளை அப்பொழுது பெண் எழுந்து ஆண்டு உண்மையெல்லாம் சொல்லும்படி அவர் சொல்லுகிறார் நானும் ரசிக்கல உன் விசுவாசம் தான் ரட்சித்தது நீ வார்த்தை பிடித்து கொண்டபடினாலே நீ சமாதானத்தோட போ உன் வேதனை நீங்கி சுகமாயிரு சொல்லி ஆண்டவர் சொன்னார் அன்பான பிள்ளைகளே நாம் கத்துடைய வார்த்தை பிடித்து அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய வல்லமை அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய பலன் அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய சுகம் உங்களை மென்னையும் சுகமாக்கும் உங்களை மென்னையும் வேதனைகளை மாற்றும் நம்முடைய வேதனைகளை மாற்றும் அந்த வார்த்தை எது ஆண்டவராகிய சுதாம் வார்த்தை எனவே என கன்பானது இணைப்பில்லை இந்த வார்த்தையாகிய இயேசுவை நாம் ஒவ்வொரு நாளும் பிடித்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார் இந்த வார்த்தை உங்கள் வேதனைகளை நீக்கக்கூடிய வார்த்தை அடு சொல்லுகிறார் உன் வேதனை நீங்கி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் ஜெபிப்போமா இறக்கமுள்ள தகப்பனேமை நன்றியோடு துதிக்கிறோம் ஸ்ரோத்திருக்கிறோம் ஐயா இம்மட்டமாக இந்த வார்த்தைகளை கேட்டோமுறை பிள்ளைகளை நீர் ஆசிர்வதி மண்டபரேன் உன் வேதனை நீங்கி என்று சொல்லி நீ சொன்னபடி ஆண்டவரே உன்னுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட வேதனைகளில் இருக்கிறார்களோ அண்டபரே இருக்கிறார்களோ அவருடைய வேதனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் உன்னுடைய பிள்ளைகளை விட்டு நீங்குவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அன்றுபரே உம்முடைய வார்த்தை என்கிற ஆண்டவரே அப்பா ஸ்ரோத்திரம் ஆண்டவரை அந்த தொங்கல்களை வஸ்திரத்தை நாங்கள் பிடித்துக் கொள்ளுகிறோம் ஐயா அண்ட அப்பா வார்த்தையாகியுமே நாங்கள் பிடித்துக் கொள்ளுகிறோம் ஐயா அண்டபரே எங்கள் வேதனைகளை மாற்றுகிற தேவனே நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வேதனையான சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தினாலும் மாறி போகட்டும் என்று சொல்லி ஜபிக்கிறேன் இந்த நாள் முழுவதுமாயை நம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் நம்முடைய கரம் கூடியிருந்தவர்களை ஆசுவதிக்கட்டும் என்று வேதனைகளை மாற்றட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்லபிதாவே ஆமே நாமே பிரியமானவர்களே கத்தங்களை ஆசிரிப்பாராக பிரைஸ்தலான் பிரைஸ்தலான்